அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் தெ.கீதா, உதவி பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர், தமிழ்துறை, இளங்கலை வேளாளர் மகளிர் கல்லூரி, ஈரோடு. இன்னைக்கு நான் எடுக்க போகிறது நன்னூல் சொல்லதிகாரத்தில் வினா வகைகள் பற்றியும் விடை வகைகள் பற்றியும். இந்த நன்னூல் அப்படிங்கிறது பவணந்தி முனிவர் அவர்கள் எழுதிய இலக்கணம். இப்போ பார்த்தோன்னா இலக்கணம் அப்படிங்கிறது தமிழ் மாணவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய கொஞ்சம் சிரமமான ஒரு பகுதி தான் இலக்கண பகுதி அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வினா வகைகள் விடை வகைகள் அப்படிங்கிற இலக்கணம் ரொம்ப ஒரு எளிமையான பகுதி. அனைவருமே சொல்லும்போது புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் இந்த வினா வகைகள் விடை வகைகள் அப்படிங்கிற பகுதி. முதல்ல நம்ம வினா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அறிய வேண்டுவதை வெளிப்படுத்துவது தான் வினா. இப்போ நம்ம ஏதாவது ஒண்ணுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா வினா எழுப்பணும், அதாவது கேள்வி எழுப்பணும். அப்படி சொல்லக்கூடியதை தான் நம்ம வினா அப்படின்னு சொல்றோம். நன்னூல்ல பவணந்தி முனிவர் இந்த வினாவை அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வினா வகைகள் 6 வகைப்படும் அப்படிங்கிறத தன்னுடைய நன்னூல் அதிகாரத்துல 385வது நூற்பால சொல்றாரு. அப்ப அந்த வினா அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். 1 அறிவினா, 2 அறியா வினா, 3 ஐய வினா, 4 கொளல் வினா, 5 கொடை வினா, 6 ஏவல் வினா. இதுல ஒரு ஒரு வினாவை பத்தியும் நாம பார்க்க போறோம். அறிவினா அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, தான் அறிந்து கொண்ட ஒரு பொருளை பிறர் அறிந்திருக்கிறார்களா என்பதை அறிந்து கொள்ளும் பொருட்டு வினவுவது. அதாவது நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, அது மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிற கேள்விதான் அறிவினா. இது பெரும்பாலும் ஆசிரியர் மாணவர்களுக்குள்ள நிகழக்கூடியதா இருக்கும். இப்ப ஆசிரியருக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை மாணவர்களுக்கும் தெரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறதுக்காக அவர் வினா எழுப்புவார். அப்படி எழுப்பக்கூடிய வினாவை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா அறிவினா அப்படின்னு சொல்றோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருக்குறளை எழுதியது யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அது ஆசிரியருக்கு தெரியும், திருக்குறளை எழுதினது திருவள்ளுவர் அப்படிங்கிறது ஆசிரியருக்கு தெரியும். இருந்தாலும் மாணவர் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சிருக்கிறாங்களாங்கிறது தெரிஞ்சுக்கணும் பொருட்டு, அறிஞ்சுக்கிறது பொருட்டு ஆசிரியர் மாணவரிடம் கேள்வி எழுப்புவார். என்னன்னு, திருக்குறளை எழுதியவர் யாருன்னு கேள்வி எழுப்புவார். அப்ப அப்படி எழுப்பக்கூடிய வினாக்களை இப்ப மகாபாரதத்தை இயற்றியவர் யார், ஐம்பெருங்காப்பியங்கள்ல என்னென்ன காப்பியங்கள் இருக்குது, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எழுப்புவார். இதுக்கெல்லாமே பதில் ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்குதா இல்லையான்னு அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கக்கூடிய கேள்விகள். இதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா அறிவினா அப்படின்னு சொல்றாங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அறியா வினா. இந்த அறியா வினா, அதாவது அந்த கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு அதுக்கான பதில் வந்து தெரிஞ்சிருக்காது. அப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே கேள்வி கேட்கறது தான் அறியா வினா அப்படின்னு சொல்றாங்க. இது பெரும்பாலும் யாரிடம் நிகழும்னா, இதுவும் ஆசிரியர் மாணவர்களுக்குள்ள நிகழக்கூடியதா இருக்கும். இப்ப வந்து மாணவன் வந்து ஆசிரியர் தெரியாதது ஒண்ணு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவான்னா ஆசிரியர்கிட்ட கேட்பான். இப்போ ஒரு செய்யுள் எடுத்துட்டு அதனுடைய படிச்சு பார்க்கும்போது அவனுக்கு பொருள் தெரியல அப்படின்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, ஐயா இதனுடைய பொருள் யாது அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட வினவுனா அப்படின்னு சொன்னா அவனுக்கு உண்மையிலுமே அதனோட பொருள் தெரியல. தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா ஆசிரியரிடம் இந்த செய்யுளின் பொருள் யாது ஐயா அப்படின்னு சொல்லி வினவறான். இது அப்படி கேட்கக்கூடிய வினாவைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா அறியா வினா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஐய வினா. ஐய வினானா ஒரு தெளிவில்லாம சொல்றது, தெளிவின்றி ஐயமா இருக்கும் பொருளை அறிந்து கொள்ளும் பொருட்டு வினவுவது ஐய வினா. இந்த இடத்துக்கு குற்றியோ மகனோ, அதாவது தூரத்துல ஒருத்தர் நிக்கிற மாதிரி இருக்குது, அது பார்த்தா ஒரு குச்சியோ இல்ல வந்து யாரோ ஒரு மனிதனோ மகனோ ஒரு ஆண் மகனோ நிக்கிற மாதிரி இருக்குது. ஆனா தெளிவா வந்து அது குச்சியா இல்ல ஆண் மகனா அப்படின்னு தெரியல. அப்படி அதை தெளிவுபடுத்திக்கும் பொருட்டு குற்றியோ மகனோன்னு கேட்கலாம். இல்ல ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, அங்க ரெண்டு வழி இருக்குது. அப்ப அந்த ரெண்டு வழியில எந்த வழியில போனா பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிறது தெரியல. அதனால பள்ளிக்கு செல்ல இவ்வழியில் செல்ல வேண்டுமா இல்ல அவ்வழியில் செல்ல வேண்டுமான்னு கேக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த வழின்னு தெளிவா தெரியாததுனால ஐயத்தின் காரணமாக கேக்குறாங்க. அப்ப அப்படி ஐயத்தின் காரணமாக கேட்கக்கூடிய வினாவை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா ஐய வினா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கொழல் வினா. கொழல் வினானா ஒரு பொருளை கொள்வதற்காக அப்பொருளை பற்றி வினவுவது கொழல் வினா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு போய் நம்ம அங்க இருக்கக்கூடிய பொருள்களை வாங்கணும். அரிசி வாங்குவோம், பருப்பு வாங்குவோம், உப்பு வாங்குவோம், இந்த மாதிரி ஏதோ பொருளை வாங்குவோம். இப்போ வாங்கும்போது நம்ம என்ன கேட்போம்னா, பச்சை பயிறு இருக்குதா, அரிசி இருக்குதா, துவரம் பருப்பு இருக்குதா, பயிறு உளவோ அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்போம். அப்போ கேள்வி எதுக்காக கேட்கிறோம்னா அந்த பயிரை வாங்குவதற்காக நம்ம கேட்கிறோம். அப்போ அந்த பொருளை நம்ம வாங்குறதுக்காக, பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நம்ம கேட்கக்கூடிய வினா அப்படிங்கிறது கொழல் வினா அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து கொடை வினா. கொடை வினா அப்படிங்கிறது ஒரு பொருளை கொடுப்பதற்காக கேட்கப்படும் வினாவைத்தான் என்னன்னு சொல்றோம்னா கொடை வினா அப்படின்னு சொல்றோம். இப்போ வந்து ஒருத்தர் ரொம்ப ஏழையா இருக்கிறாரு, அவர் நல்லா உடுத்திக்க கூட ஆடை இல்லாம இருக்கிறாரு, அவர் கந்தலான ஆடைய அணிஞ்சிருக்கிறாரு. அப்போ கேட்கும்போது சாத்தற்கு ஆடை இல்லையோ அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு நல்லா போட்டுக்கிறதுக்கு ஆடை இல்லையா அப்படின்னு ஏன் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஆடை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால. ஒரு மகள் வந்து ஒரு சுற்றுலா போறதுக்காக ரெடியா இருக்காங்க. அப்ப அப்பா வந்து உன்னிடம் பணம் உண்டோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பணம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாருன்னா போதுமான பணம் இருக்குதா, இல்லைன்னா அவர் கொடுக்கறதுக்காக கேட்கிறார். அப்படி கேட்கக்கூடிய வினாதான் கொடை வினா. தன்னிடம் உள்ளதை அடுத்தவங்களுக்கு தேவைப்படும் பொழுது கொடுக்கறதுக்காக கேட்கக்கூடிய வினாவை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா கொடை வினா அப்படின்னு சொல்றோம். ஏவல் வினா, அதாவது ஒரு தொழிலை செய்யும்படி ஏவுதல், ஏதாவது செய்யும்படி ஒரு செயலை வந்து செய்யும்படி ஏவுதலை தான் ஏவல் வினா அப்படின்னு சொல்றோம். கொற்றா உண்டாயோ, அதாவது கொற்றா அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். கொற்றா உண்டாயோ, நீ வந்து சாப்பிட்டையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் வந்து உங்களை நீ சாப்பிட்டையா அப்படின்னா நீ வந்து உண் அப்படி, நீ சாப்பிடலைன்னா என்ன பண்ணு, உண் அப்படிங்கிற ஏவலை செய், அதாவது உண்ணுதல் அப்படிங்கிற ஏவலை செய்வதற்காக கேட்கப்படக்கூடிய கேள்விதான் என்னது, கொற்றா உண்டாயோ அப்படிங்கிறது. இதுதான் ஏவல் வினா. இப்போ இவ்வளோ நேரம் என்னது ஏவல் வினாவினுடைய வகைகளை பார்த்தோம். இனிமே வந்து விடை அப்படின்னா என்ன, விடையினுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். விடை வினா அப்படின்னா ஒரு பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கப்படக்கூடியது வினா. விடை அப்படிங்கிறது என்னன்னா கேட்கப்பட்ட வினாவிற்காக மறுமொழி கூறுதலை தான் என்னன்னு சொல்றோம்னா விடை அப்படின்னு சொல்றோம். இந்த விடை அப்படின்னா என்னங்கிறதுக்கு நன்னூல் அதிகாரத்துல நன்னூல் சொல்லுல 386வது நூற்பால சொல்றாங்க. சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப. அதாவது விடை அப்படிங்கிறது 8 வகைப்படும். அது என்னென்னு சொல்றாரு. என்னன்னா சுட்டு விடை, அந்த விடை வகைகள் வந்து சுட்டு விடை, மறை விடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு சொல்லி 8 வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த விடை வகைகள்ல முதல் வகை சுட்டு விடை. சுட்டு விடைனா என்ன அப்படின்னா வஞ்சிக்கு வழி யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து வஞ்சிக்கு வழி இதோ இந்த வழியா தான் போகணும் அப்படின்னு சொல்லி சுட்டி கூறுவது. இங்குதான் இருக்குது வழி, இந்த வழியா போனீங்கன்னா வஞ்சியினுடைய வழி வந்துரும் அப்படின்னு சொல்றதுதான் சுட்டு விடை. மறை விடை அப்படின்னு சொன்னா இதை வந்து மறை விடை, மறை அதாவது மறைத்து கூறுவது, அதாவது மறுத்து கூறுவதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா மறை விடை அப்படின்னு சொல்றாங்க. இதை செய்வாயோ, எனக்கு இப்போ வந்து ஒரு அம்மா வந்து ஒரு மகன் கிட்ட கடைக்கு போயிட்டு வருவியா, காய்கறி வாங்கிட்டு வருவாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த பையன் நான் வந்து வாங்கிட்டு வர மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சொன்னா மறுத்து கூறுவது, நான் வந்து காய்கறி வாங்கிட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்து கூறுவது மறை விடை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நேர்விடை. நேர்விடை அப்படின்னா நீ வந்து அம்மாவுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்து கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வாங்கிட்டு வந்து தரேம்மா அப்படின்னு சொல்றது நேர்விடை. நீ செய்வாயா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா செய்யறேம்மா அப்படின்னு சொல்றது நேர்விடை. ஒரு செயலை செய்ய சொல்லும் பொழுது கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது நான் செய்யறேன்னு சொல்லி அதுக்கு மறுப்பு தெரிவிக்காம பதில் சொல்றதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா நேர் விடை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஏவல் விடை. ஏவல் விடை அப்படிங்கிறது நீ இப்ப போய் காய்கறி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு அம்மா சொல்லும் பொழுது அவங்க அந்த பையன் அதை மறுக்காம ஏவுதல், அவங்களே நீ போய் வாங்கிட்டு வாவேம்மா, நான் எப்படி வாங்குவேன், நீயே வாங்கிட்டு வா, செய்வாயோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ செய்யாத, நீயே செய்ய அப்படின்னு சொல்லி அவங்களையே யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களையே வந்து செய்ய சொல்றதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா ஏவல் விடை அப்படின்னு சொல்றாங்க. வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை அப்படின்னு சொன்னா இத செய்வாயோ என்பதற்கு செய்வேனோ என கூறுவது எதிர் வினாதல் விடை. அதாவது இப்போ ஒரு நண்பனுக்கு ஒரு பண தேவை இருக்குது, எனக்கு இவ்வளோ பணம் தருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது நான் வந்து உனக்கு தராம யாருக்கு தரப்போறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அவங்க ஒரு வினாவையே கேட்கறது. நீ எனக்கு உதவி செய்வியான்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அதுக்கு பதிலா அவங்களும் ஒரு வினாவையே சொல்றது, உனக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி வினாவையே கேட்கறது தான் வினா எதிர் வினாதல் விடை அப்படின்னு சொல்றாங்க. உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடை அப்படின்னு சொன்னா இப்ப வந்து தனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உரைக்கிறது. இப்போ விளையாடவான்னு சொல்லி ஒரு நண்பன் வந்து கூப்பிடுறான். அப்போ அதுக்கு வந்து இவன் வந்து எனக்கு ஏற்கனவே உடம்பெல்லாம் வலிக்குது, அதனால நான் விளையாட வரல, என்ன நடந்ததோ அதை கூறுறது தான் உற்றது உரைத்தல் விடை. அதனால என்னால வர முடியாதுன்னு சொல்றது தான் உற்றது உரைத்தல். உருவது கூறல் அப்படின்னு சொன்னா இனிமே நடக்க போறது சொல்றது. விளையாடவா அப்படின்னு சொல்லி நண்பன் கூப்பிடும் பொழுது இல்ல நான் வந்தேன்னு சொன்னா எனக்கு உடம்பெல்லாம் வலிக்கும், இரவெல்லாம் தூக்கமே வராது, அதனால நான் வரல, இனிமே நடக்க போறத, நான் வந்தேன்னா உடம்பு நோவும். உற்றது உரைத்தல்னா எனக்கு உடம்பு நோகிறதால என்னால வர முடியல. உருவது கூறல் அப்படின்னு சொன்னா நான் விளையாட வந்தேன் அப்படின்னு சொன்னா எனக்கு என்னாகும், உடல் நோகும் அப்படின்னு சொல்றதுதான் உருவது கூறல் விடை. இனமொழி விடை. இப்போ ஒரு இனமான பதிலை சொல்வது. இப்ப வந்து மாணவன் கிட்ட ஆசிரியர் வந்து கேட்கிறாரு, நீ வந்து நல்லா கவிதை எழுதுவாயா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கேட்கிறாரு. அதற்கு மாணவன் சொல்றா, ஐயா நான் நல்லா சிறுகதை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அதற்கு சம்பந்தமான பதில சொல்லாம அதற்கு அதாவது அது அதற்கு தகுந்த பதிலை சொல்லாம அதற்கு இனமான பதிலை சொல்றான். அந்த படைப்பாக்கத்தினுடைய மற்றொரு பதிலை, அதற்கு இனமான பதிலை, என்னால கதை எழுத முடியும், ஆனா என்னால கவிதை எழுத முடியாதுங்கிறத நேரடியா சொல்லாம, ஆனா நான் கதை எழுதுவேன் அப்படிங்கிறத சொல்றான். நீ வந்து நன்றாக சமைப்பாயா, நீ நன்றாக தோசை செய்வாயா அப்படின்னு சொன்னா, இல்ல நான் நன்றாக இட்லி செய்வேன் அப்படிங்கிறதப்ப அதற்கு இனமான மற்றொரு விடையை வந்து கூறுவது இனமொழி விடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் வினா மற்றும் விடை வகைகளை நன்னூலார் சொன்னதை அனைவருக்கும் புரியும் வகையில் மிக எளிமையாக சொல்லக்கூடிய நூற்பாக்களை பற்றி நம்ம பார்த்தோம். அனைவருக்கும் வணக்கம்.